Hey hi, welcome to all. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு marriage சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தொடர்ந்து ஒரு 3 4 நாள் இல்லை 5 நாள் கூட போகலாம். அது வரைக்கும் நம்மளோட marriage சீரீஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு லாங் வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா வந்து ஒரு மெமரிஸ்க்காக தான், எல்லாமே மெமரிஸ்க்காக தான். என்னோடய மாமா பையன் அண்ட் வந்து என் செல்ல புள்ளைன்னு கூட சொல்லலாம். அவனுக்கு வந்து இன்றைக்கி marriage வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து முகூர்த்தக்கால் நடுறது, முகூர்த்த கால் நடுறது, அது எப்படி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லிருக்கோம். ஏர்லி மார்னிங் 4 o'clockலேருந்தே எல்லாருமே குளித்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம் வீட்டில். என்னோடய தாய் மாமா வீடு இது. அங்கே தான் வந்து என்னோடய மம்மி அப்புறம் இன்னும் சில பேர் சேர்ந்து தான் வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். எல்லாமே அந்த மஞ்சள் குங்குமம் எடுத்து வைக்கிறது, பிள்ளையார் பிடிக்கிறது, இது மாதிரி நிறைய சடங்குலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. கூட இருந்து நானுமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ நீங்களும் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியாச்சு. கல்யாணம் மோடு ஆன், அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
இது ஒரு நூல் இருந்து இது கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க.
முகூர்த்த கால் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான அந்த 3 இலைகள், வேப்ப இலை, அரச இலை, மா இலை, இது மூணு இலைகளும் வச்சு அரேஞ்ச் பண்ணி அண்ட் நவதானியம் இதெல்லாம் மஞ்சள் துணியில் கட்டி நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த முகூர்த்த கால் அந்த மூங்கிலுக்கு வந்து எல்லா டெக்கரேஷனும் பண்ண ஆரம்பிப்போம்.
கொஞ்ச நேரம் விடுங்க. கட்டி
முகூர்த்த கால் ரெடி பண்ணி முடிச்சுட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிருவோம்.
என்னங்க இவ்வளவு சிறுக்குங்குது?
அப்புறம் ஒரு 5 பேர் 7 பேர் எல்லா பெண்களும் சேர்ந்து அந்த முகூர்த்த காலை வந்து முதல்ல தண்ணீரில் வந்து கழுவி எடுத்து வைப்போம்.
நாங்கெல்லாம் சும்மா இருக்கோம். இரு இரு இரு, மஞ்சள் தடவை நல்லா இருக்கும்.
மஞ்சள் தடவுமா தலைக்கு உடுக்காகா?
ஏ விளக்கு இருக்கு பார்த்து. எங்க பிள்ளையார் அங்க முன்னாடி வைங்க.
வைக்கிறேன் வைக்கிறேன், சும்மா எடுத்து தான் வைக்கிறேன், வச்சுங்க.
சரி சரி. இல்லை இவங்க பிள்ளையார் மேலேயும் தலை மேலே போட்டுருவாங்க.
அது எங்கே வைக்கிறது அப்படின்னு பக்கெட் இது பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணலாம்.
ம் ஆ சரிம்மா, போதும்மா போதும். இது மஞ்சள் வேணுங்கம்மா, மஞ்சள் தடவை.
இருங்க இருங்க, கோமியம் வந்துட்டு இருங்க.
சரி சரி. ஆ கிளம்பு.
இப்போ மஞ்சள் பூசணும். மஞ்சள் பூசி போட்டு வைங்க, அதுக்குள்ள அவன் வந்துருவான்.
இல்லை, கோமியத்தில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் தான்
வைக்கிறாங்கல்ல சாமி பூஜை செலவு.
தண்ணியில் வந்து நல்லா ஃபுல்லாக நம்ம வந்து அதை கழுவிடணும். அதில் எங்கேயும் சொட்டை இல்லாமல் அந்த மாதிரி ஃபுல்லாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கோமியம் போட்டு அதை ஒரு வாட்டி இது பண்ணணும். கோமியம் போட்டு ஒரு வாட்டி கழுவணும். ஸோ கோமியத்துக்காக வெயிட்டிங். ஏன்னா ஏர்லி மார்னிங்கிறதுனால மாடு கொடுக்குற முதல் கோமியம் எடுத்துகிட்டு வந்து போடணும் அப்படிங்கிறனால வெயிட் பண்ணி அதை மாடு கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து அதையும் போட்டு நாங்கள் நல்லா வந்து அந்த முகூர்த்த காலை வந்து தீர்த்தமாக தெளிச்சோங்க.
இதுதானே பந்தல் தானே? அதான் இங்க ஒரு இது வச்சு இப்படி வச்சு கட்டி தானே வாழை மரம் தென்னங்க இதெல்லாம் பண்ணோம். அது அவ்வளோ தூரம் வச்சா தூரம் போயிடும். இப்போ நிற்கிற இடத்துல வச்சுன்னா இங்கே ஒன்றும் இல்லை. இதுலேயே ஒரு
இல்லை, அது வந்து செவுத்தோரம் வச்சு அந்த இதில் கட்டிடலாம்.
வாழை மரம் கட்டணும் இல்லை, அது எப்படி கொம்பு தானே கட்டணும்? இப்படி வச்சுக்கலாமா? அங்கேயே வச்சுக்கலாமா?
சரி.
சருக்குலாம் இருக்குது, அந்த மட்டமா இருக்கிற இடத்துல
இங்க இங்க இப்படி வச்சிடலாம். இது வண்டி இது வச்சா ஒன்றும் இடைஞ்சல் இல்லை. அதான் பாருங்க.
கோமியம் தெளித்த பிறகு அடுத்து வந்து பால் ஊற்றி அதை நம்ம வந்து மறுபடியும் ஒரு வாட்டி கழுவி எடுப்போம்.
அதான் இவர் சொன்னது வந்து நீங்கள் அதனால தான் வெயிட் பண்ணிச்சு.
நம்ம இஷ்டம் தான், நம்ம எங்க சொல்றோமோ.
இல்லை, நீங்கள் அதான் இப்போ இங்கே வச்சுட்டா கரெக்டாக இருக்கும் வைக்கிறதுக்கு நம்ம.
அப்படியே அதை வச்சு ஒட்டி கட்டி
இந்த ஓடு ரெண்டு கழட்டிட்டு இப்படி ஓரமா வச்சு.
சறுக்குலாம் இருக்குதுங்க. இல்லைன்னா அந்த மேல திட்டு மேல வைக்கலாமா?
ஓடை ரெண்டு கழட்டிட்டு வாழை மரம் இங்க கட்டிட்டாங்க. இது இங்க இப்படி இப்படி வச்சிடலாம்.
அதில் கொம்பு ஒன்று வச்சு அதிலே கட்டிக்க வேண்டியது.
இங்க வச்சிடலாம்.
கழுவிட்டீங்களாம்மா?
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் வந்து ஃபுல்லாக அந்த முகூர்த்த கால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வர மாதிரி நம்ம மஞ்சள் கொம்பு வந்து மஞ்சள் வந்து ஃபுல்லாக நம்ம தடவுவோம். அதுவும் எல்லாரும் எல்லா பெண்களுமே அங்கே இருக்கிற எல்லா பெண்களுமே அந்த ஃபுல்லாக நம்ம வந்து தடவுவோம்.
இழுத்துக்கலாம். அது
இதெல்லாம் பைப் வச்சு விட்டுருந்தா கரெக்டாக போயிட்டு.
ஏங்க டெய்லி செய்யலாம் பைப் வைக்கிறதுக்கு ஏன்?
ஏன் டெய்லினா எப்போனாலும்
பைப் வைக்கிறதுலாம் இதெல்லாம் நம்ம என்ன?
அடுத்தது வந்து குங்குமம் வைக்கணும். குங்குமமும் அதே போல் எல்லாருமே சேர்ந்து இருக்கிற எல்லா பெண்களும் சேர்ந்து அந்த பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிறது அப்போ தான் வரும். அது ஒரு ஹாப்பினஸும் கூட. எல்லாருமா சேர்ந்து அதை செய்யும் பொழுது நல்லா ஹாப்பியாக இருக்கும். குங்குமம் வைக்கிறது நான், என்னோடய அம்மா, என்னோடய அக்கா, என்னோடய மாமி, என்னோடய மாமா பொண்ணு, அப்புறம் என்னோடய சித்திங்க எல்லாருமே சேர்ந்து தான் இதை பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இதை வந்து நாங்கள் பண்ணி முடித்தோம்.
நீயே வா, வா போலாம். நான் வரேன் கூட வா.
ஒரு பொட்டு வச்சு போ.
வா, நான் வரேன், வா, லைட் அடிக்கலாம் வா.
ஒரு ரெண்டு எடுத்து பிள்ளையார்
சும்மா ரெண்டு
போட்டு வச்சுட்டீங்களா?
இந்த பிள்ளையாருக்கு போட்டு ஒன்று வைங்க.
முகூர்த்த காலுக்கு பொட்டெல்லாம் வச்சு முடித்த பின்னாடி விளக்கேற்றி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து ஊதுபத்தி கற்பூரம்லாம் கொடுத்து ரெடி பண்ணிவிட்டு, வீட்டில் வந்து முன்னாடி மண் தரை அந்த மாதிரி இருந்தால் நம்ம குழி நோண்டி அந்த முகூர்த்த காலை வந்து நடுவோம். ஸோ இங்கே வந்து எல்லாமே காரை தரையாக போட்டு வச்சுருக்கோம். அப்படிங்கிறதுனால வந்து பக்கெட்டில் வந்து வச்சு அதில் மண் போட்டு நாங்கள் நிறச்சி அந்த மாதிரி பண்ணிக்கிறோம். சரி, இது குழி நோண்ட முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஆமாம், மேலே அந்த இதில் போகணும்.
இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிற அந்த முகூர்த்த காலில் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த 3 இலை பூவு அண்ட் வந்து அந்த நவதானியம் இதெல்லாம் சேர்த்து வந்து அந்த முகூர்த்த காலில் மேலே வந்து கட்டணும். இதுதான் வந்து அந்த முகூர்த்த கால், அந்த வீட்டில் ஒரு சுப mukurutham நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இது. இதை வந்து இப்போ வந்து எல்லாருமா சேர்ந்து கட்டி அதை கொண்டு போவாங்க.
சரியா போச்சுங்களா?
ஆ சரி,
இல்லை, நீங்கள் கையில் பிடிச்சிங்க. இல்லை, ஒரு கட்டு கட்டி கொடுத்தாலும் அப்புறம் நீங்கள் வந்து
எல்லாம் குழப்பமா இருக்கிறீங்க, அவங்க ஹெல்ப் பண்றாங்க.
இல்லை, அப்புறம் நவதானியம் நீங்கள் கட்டுங்க. இருங்க, இருங்க, டைட்டாக இருக்கும். கட்டுங்க.
அந்த கை பிடிச்சிக்கோ மாமி, அப்படி பிடிச்சிக்கோங்க.
எங்க ஊரெல்லாம் டைம்
கேட்டுறோம். எல்லாரும் பிடிச்சி வைங்க, அதை வைக்கும்போது மட்டும்.
நேரம் நேரம் நேரம்.
குங்குமம் வச்சு அந்த பக்கம் இருக்குது, கொஞ்சம் திருப்பி.
பரவாயில்ல, இன்னொரு குங்குமம் இங்கே வைங்க. ரெண்டு பக்கம் சுற்றி வைக்கிறதுக்கு போய் என்ன இருக்குது?
சரி, வச்சிடலாமா?
ஆ, கப்புக்கு இதுல
குங்குமம் எடுத்து
கொஞ்சம் நேரம்.
தரையில நின்று பார்க்க மாட்டேடா நீ. பாரு.
இல்ல இல்ல, குங்குமம் வச்சுக்கலாங்க.
கரெக்டா இருக்குது, முன்னாடி தெரியுது தானே மாமா?
பொட்டு வைக்கிறாங்க, இருங்க. இது வச்சுட்டு.
மாமா, நீங்க மேல போயிட்டு அந்த ஹேர் ஹோல்ஸ் இருக்குல்ல, அதுல விட்டு அங்க ஒரு கயிறு கட்டிடுங்க.
ஆ சரி.
சேர்த்து.
ஆ ஆ.
அது கையோட கட்டிடுங்க மாமா, விழாம இருக்கும்.
மரங்கிற இது பண்ணு.
ஏங்க, உள்ள டொயின் இருக்கு பாருங்க.
ஏய் மோகன்.
அக்கா, நான் வந்துட்டேன் இங்க. அதுக்கு கீழே இறங்கிட்டேன்.
மருதாணி அவங்க சவக்கலையாமா?
போதும்.
ஆசை புரிஞ்சு.
இல்ல ஆகல. அதுக்கோசரம் தான் கரெக்டாக வரைக்கும். அந்த ரோஸ் கொஞ்சம் அது வச்சுட்டு
வைக்கிறாங்க, இரு இரு. சுத்தி வைக்கலாமா?
மோகன் வந்து சாமி கும்பிடுறேன்.
அழகா சுத்தி அழகா போட்டு இருக்கா. இன்னும் கொஞ்சம் கூட போட்டு ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக போட்டு விட்டுருங்க. இல்லை மண்ணை முன்னாடி வா, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. அச்சா. போதுமா? போதும்.
ஐயனே, இந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க.
அத்தை கூட அவங்க அப்படியே காமி அவங்க வச்சுக்குவாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் கொடு.
ஆயுத பூஜைக்கு வச்ச மாதிரி இருக்கு.
நீங்க எடுத்துங்க.
கிளம்ப தானே?
இல்லை, இவங்க.
அக்கா.
கீதாமா, கீதாமா.
அக்கா.
கீதாமா, கீதாமா.
எடுத்துங்க, நீங்க எடுத்துங்க.
மார்னிங் 5 ஓ கிளாக் ஆரம்பித்தது. ஒரு 6:30 போல் நாங்கள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடித்து நாங்கள் சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம முகூர்த்த புடவை, தாலி இதெல்லாம் வச்சு படைக்கிறது, அண்ட் பொண்ணு அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு எல்லாமே இருக்கும். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பார்க்குறேன். டாட்டா.